அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சேலம் மாவட்டம் ஏற்காடு பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு குடும்பத்தினருக்கு கழக பொதுச்செயலாளர் edappadi k palaniswami இரங்கல் தெரிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய மற்றும் அரசு சார்பாக விரைந்து உரிய நிவாரணமும் உயரிய மருத்துவ சிகிச்சையும் வழங்கவும் தமிழக அரசை கழக பொதுச் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், இந்த அறிக்கை பற்றிய முழு விவரங்களை எங்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பாக மணிபாரதி, சேலம் மாவட்டம் ஏற்காடு பேருந்து விபத்தில் இறந்தவர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் மற்றும் அரசு சார்பாக விரைந்து உரிய நிவாரணம் மற்றும் உரிய மருத்துவ சிகிச்சை வழங்க வலியுறுத்துவதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பகுதியில் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஏற்காட்டில் இருந்து சேலம் நோக்கி பயணிகளை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்து பதிமூன்றாவது கொண்டை ஊசி வளைவில் திரும்புகிற பொழுது சுமார் அறுபது அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி உள்ளது. தகவலறிந்து சென்ற தீயணைப்பு படையினர் காயமடைந்தவர்களை மீட்டு சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். சம்பவ இடத்திலேயே நான்கு பேர் இறந்ததாகவும் மருத்துவமனையில் மேலும் இருவர் இறந்ததாகவும் இருவர் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன என்று தெரிவித்திருக்கிறார். விபத்தினால் ஏற்காடு மலைப்பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து கோடை வெயிலை சமாளிக்க மக்கள் மலைவாஸ் தலங்களை நோக்கி படையெடுத்து செல்லுகின்றனர். எனவே அரசு உடனடியாக உரிய அதிகாரிகளை பணிக்கு அமர்த்தி அனைத்து சுற்றுலா தலங்களிலும் செக் போஸ்ட் அமைத்து பேருந்து மற்றும் இதர வாகன ஓட்டுநர்களை பரிசோதனை செய்யவும், அதே போன்று பொது போக்குவரத்து ஓட்டுநர்களை மலைப்பகுதியில் ஓட்டி பழக்கமானவர்களா என்பதை உறுதி செய்திட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்திருக்கிறார். இந்த விபத்தில் பலியான ஆறு பேரது குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கிடவும், பலத்த காயமடைந்தோருக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் சிறிய காயமடைந்தோருக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் அரசின் சார்பில் நிதியுதவி வழங்கிடவும் உயர் மருத்துவ சிகிச்சை அளித்திடவும் இந்த விடியா திமுக அரசை வலியுறுத்துவதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தமிழர் edappadi k palaniswami அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். மேலும் இறந்தவர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் அமைதி பெறவும், மேலும் இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் பூரண குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் புரட்சித் தலைவருமான edappadi k palaniswami அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மணிபாரதி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.